Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. நம்ம வாலண்டியர்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஒர்க் வந்து காலை உணவு திட்டம் விரிவாக்கம் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும். இந்த நியூஸ் வந்து ஆல் ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதோட ஒரு சின்ன அப்டேட் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உடனுக்குடன் நியூஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், விரிவடைகிறது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இனி அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும். வருகிற பதினைந்தாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அதாவது காமராஜர் பிறந்தநாள் அன்று ஜூலை பதினைந்தாம் நாள் அதை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாட போகிறாங்க. ப்ளஸ் வந்து அன்னைக்கு தான் வந்து இந்த காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் வந்து விரிவாக்கம் அடைய போகுது. பாருங்கள், தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து தொடக்க பள்ளிகளில் ரூபாய் முப்பத் முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தாறு கோடியில் இந்த திட்டம் முதல் கட்டமாக செயல்படுத்தப்பட்டது. இதில் காலையில் வந்து உப்புமா, ரவா கிச்சடி, ரவா கேசரி, காய்கறி சாம்பார் உள்ளிட்ட பல்வேறு வகை உணவுகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளியில் ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தி தொண்ணூத்தைந்து மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் முப்பத்தி மூணு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் செலவில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. திட்டம் அறி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் வருகை அதிகரித்ததுடன் அவர்களின் ஊட்டச்சத்தும் கற்றல் திறனும் மேம்பட்டதாக ஆய்வுகள் கூறியிருந்தன. ஸோ பாருங்கள், ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மாணவ மாணவிகளுக்கு ஆல்ரெடி வந்து பயன்பெறும் வகையில் பண்ணாங்க. அதுக்கடுத்தது விரிவாக்கம் பண்ணாங்க. பாருங்கள், இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள முப்பதாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அரசு பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையில் படிக்கும் பதினஞ்சு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்படும் வகையில் விரிவாக்கம் செஞ்சாங்க. அதுக்கடுத்து கடந்த பிப்ரவரி மாத பட்ஜெட் தாக்கல் செஞ்சதில் இருபத்தி நாலு டு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் வந்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் குழந்தைகள் பயன்பெற வகையில் ரூபாய் ஆறுநூறு கோடியில் வந்து இந்த முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட இருப்பதாக அறிவிப்பு வந்துச்சு. ஸோ அதோட செயல்பாடு தான் இப்போ பண்ண போகிறாங்க. பாருங்கள், அத்துடன் இந்த திட்டத்தை தமிழக ஊரக பகுதிகளில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தொடங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. எம்எல்ஏக்களும் சட்டசபையில் இந்த கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. பாருங்கள், இந்த நிலையில் தமிழக ஊரக பகுதியில் இயங்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது. மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய காமராஜர் பிறந்த நாளான வரும் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கீழச்சேரியில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை எட்டரை மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்து வருகிறது. ஸோ இதில் தான் பாருங்கள் நம்ம வாலண்டியர்ஸ்க்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஆல்ரெடி வந்து நம்ம இல்லம் தேடி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து காலை உணவு திட்டத்தில் இருக்காங்க. ஸோ வந்து இது மாதிரி அரசு உதவி பெறும் பள்ளி நெக்ஸ்ட் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணுற எக்ஸ்டெண்ட் பண்ணுற எல்லா ஸ்கூல்லையுமே நம்ம வந்து நம்ம தன்னார்வலர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ அதோட இன்ஃபர்மேஷன் ஏதாவது உங்கள் கான்டாக்ட் மூலயமா வந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு ஜாபில் நெக்ஸ்ட்டு ஏதாவது உங்களுக்கு அப்டேட் வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். Okay, bye bye.